உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காணொலி தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு கடந்த கால நிகழ்வை பற்றி நம்ம பேசி ஆகணும். சரியாக 2021 தமிழ்நாட்டுடைய அரசியல் 10 ஆண்டு கால ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருது. எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க, எதனால் வந்தாங்க எல்லாம் அது தனிப்பட்ட விவாதமாக இருந்தாலும் முக்கியமாக அந்த ஆட்சிக்கு வருவதற்கு காரணம் யாருன்னா பிரசாந்த் கிஷோர். இந்தியாவே போற்றக்கூடிய ஒரு அரசியல் வல்லுனர், இந்தியாவில் பல மாநிலங்களில் வெற்றியை தேடி தந்த அரசியல் வல்லுனர் தான் பிரசாந்த் கிஷோர். அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் வென்று விட்டீர்கள் என்கிற செய்தி அவருக்கு வரும்பொழுதும் உங்களுக்கான ஆட்சியை உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன், எனக்கு கொடுத்த வேலையை நான் சரியாக செய்து உங்களுக்கு நீங்கள் கொடுத்த பணத்துக்கான பலனை உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல பிறகு அவர் இறுதியாக அவர்கிட்ட கொடுத்துட்டு போன எச்சரிக்கை என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் உங்களுக்கான எதிர்கட்சியாக அதிமுக வருதோ பாஜக வருதோ எனக்கு தெரியாது, என்னால் அதை உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் நாம் தமிழர் என்கிற ஒரு கட்சி உங்களுக்கு எதிர்கட்சியாக வந்து நிற்கும். நாம் தமிழர் கட்சியை வளர விடாமல் நாம் தமிழர் கட்சியை கவனமாக எச்சரிக்கையோடு கையாளணும்னு பிரசாந்த் கிஷோர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள்ட்ட எச்சரித்துட்டு போனார். அது சொன்ன பிறகு திமுக எடுத்த நிலைப்பாடு என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை வழக்கம் போல புறக்கணிக்கணும், முழுவதுமாக புறக்கணிக்கணும். நாம் தமிழர் கட்சி பற்றின செய்திகள் ஊடகங்கள் பேசக்கூடாது, பத்திரிகையாளர்கள் பேசக்கூடாது, நாம் தமிழர் கட்சியை பற்றின எந்த ஒரு விவாதங்களும் எந்த தொலைக்காட்சிகளும் வரக்கூடாது, நாம் தமிழர் கட்சி மீது அவதூறுகள் பரப்பணும். அதற்காகவே பல வாடகை வாய்கள், பல வலையொலிகள், பல ஊடகங்கள் சீமான் மீது பல்வேறு விதமான நெருக்கடி கொடுப்பதற்கு வெளியில இருந்து பல விதமான பிரச்சனைகளை கொண்டு வர்றது, என்னென்னமோ முயற்சிகள் நடந்துச்சு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கு திமுக தரப்பிலிருந்து பல்வேறு விதமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அது தோல்வியில முடிந்தது. எல்லாமே வரலாறு தான். இந்த தோல்வியிலிருந்து மீண்டு வர முடியாத திமுக இன்னைக்கு 2024 வரக்கூடிய தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை எப்படி சமாளிக்க போகிறது என்கிற ஒரு சிந்தனையோட தன்னோட அரசியலை அணுகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்குது. பிரசாந்த் கிஷோர் சொல்லி 2 வருடம் ஆயிடுச்சு. 2 வருடத்திற்கு பிறகு இந்த 2021 2024 வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அது செய்த எல்லா விதமான துரோகத்திற்கும், நிர்வாக சீர்கேட்டிற்கும், மக்கள் விரோத திட்டங்களுக்கும், பொய்யான வாக்குறுதிக்கும் எல்லாத்தையும் எதிர்த்து போராடிய ஒரு இயக்கம் இருக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் மட்டும்தான். இது வெளிப்படையாக மக்கள் இன்னைக்கு உணர்ந்து இருக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கோவில்பட்டியில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய பொதுக்கூட்டத்திற்கு மக்களுடைய ஆதரவு, அது மக்களுடைய ஆதரவுன்னு சொல்றதை விட இளைஞர்களுடைய ஆதரவுன்னு தான் சொல்லி ஆகணும். அளப்பெரிய அளவுக்கு இளைஞர்களை மேடைக்கு முன்னால் நிறுத்தியிருந்த அண்ணன் சீமான் அவர்கள் விளையாட்டு காமிச்சார். எந்த ஒரு அரசியல் தலைவனுக்கும் கிடைக்கப்படாத ஒரு பேர் அன்பு, ஒரு வரவேற்பு அண்ணன் சீமான் அவர்களுக்கு கோவில்பட்டி பொதுக்கூட்டத்தில் அளப்பெரிய அளவுக்கு கிடைத்து இருந்தது.
பொதுவாக அண்ணன் சீமான் அவர்கள் மீது அவதூறை பரப்பக்கூடியவர்கள், அண்ணன் சீமானை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அனைவருடைய வயிற்றிலும் வயிற்றெரிச்சலோடு அழுது இருப்பாங்க. அன்னைக்கு இரவு அவர்கள் உணவு எடுத்தாங்களா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கூட்டம்ங்கிறது கோவில்பட்டி பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் முன்னிலையில இருந்தது. அண்ணன் சீமான் அவர்களால் கடந்து போக முடியல தன்னோட வாகனத்திற்கு, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. கூட்டம் கூட்டுவது எளிதானது. எல்லாருமே 100 ரூபா கொடுத்து கூட்டுறான், 500 ரூபா கொடுத்து கூட்டுறான். சமீபத்தில் ஐயா கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கு வராத கூட்டம், இளைஞரணி மாநாட்டுக்கு வராத கூட்டம், அண்ணன் சீமான் அவர்களுக்கு எந்த ஒரு பணமும் உணவும் எந்த ஒரு குவாட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்காம வருது என்கிறதுனா மக்களை அரசியல் படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்கு வேணாலும் வராமல் இருந்திருக்கலாம், வெற்றி பெறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகளின் மூலியமா, கருத்துக்களின் மூலியமா பல வெற்றிகளை இங்கே வந்து நிகழ்த்தி இருக்குது. இந்திய அரசியல் வரலாற்றில் தான் கொண்ட கொள்கைக்காக சமரசம் இல்லாமல் இன்னைக்கு போராடக்கூடிய ஒரு இயக்கமாக வெற்றி கண்டது யாருன்னா அது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தான். எத்தனையோ பொதுக்கூட்டங்கள் பணம் கொடுத்து இன்னைக்கு கூட்டத்தை கூட்டும் பொழுது வெறும் கருத்தியலுக்காக, சித்தாந்தத்திற்காக, தன் இனத்தின் விடுதலைக்காக இன்னைக்கு ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. எத்தனையோ தேர்தலில் கூட்டணி வைத்து அதிகாரத்தை வெல்ல முடியும் என்கிற கோட்பாட்டை உருவாக்கி இன்னைக்கு பல கட்சிகள் கூட்டணியோடு இருக்கும் பொழுது நான் தனித்து நின்ற என் மக்கள் விடுதலை நான் உறுதி செய்வேன் என்று போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியலை இந்த மண்ணில் விதைத்து பல கட்சிகளுக்கு முன்னோடியாக இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அரசியல் என்பது மக்களிடம் வாக்கு வாங்கி அவர்களை அதிகாரம் செலுத்துவது கிடையாது, அந்த அதிகாரத்தை வைத்து மக்களுக்கு சேவை செய்வது என்கிற ஒரு தூய்மையான அரசியலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் விதைத்து இருக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. எந்த ஒரு கட்சிகளும் 60 ஆண்டு காலம் 70 ஆண்டு காலம் இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாத இளைஞர்களுடைய ஆதரவு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. அதே போல இன்னைக்கு சம வாய்ப்பு 20க்கு 20 என்கிற சம வாய்ப்பை சமூக நீதி இன்னைக்கு ஒவ்வொரு தேர்தலையும் நிலைநாட்டி வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக சக்தியாக இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் வளர்ந்து நிற்குது. மக்களுக்காக நீ வாக்கு செலுத்தினாலும் செலுத்தவில்லைனாலும் சரி, இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக எதிராக எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு அதிகாரம் கொண்டவர்களும் எதிர்த்து நின்றாங்க அப்படின்னா மக்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய ஒரு இயக்கமாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மாறி இருக்குது. அது நாம் தமிழர் கட்சி கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. நீ சமூக ஊடகத்தில் எத்தனையோ பெரிய கட்சிகளால் பல கோடி ரூபாய் கொட்டி செலவழித்தும் கூட தன்னோட அரசியல் கோட்பாடுகளை கொண்டு போக முடியல. ஆனால் நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு செலவும் செய்யாமல் உழைப்பை மட்டுமே கொடுத்து எல்லோரும் ஊடகமாக மாறி, தனக்கு ஊடக வெளிச்சம் இல்லை என்கிறதுனால எல்லாருமே ஊடகமாக மாறி தன்னோட கருத்துக்களை கொண்டு போகக்கூடிய ஒரு பெரிய ஒரு பேராற்றல் அன்னைக்கு வளர்ந்து நிற்பது நாம் தமிழர் கட்சி கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். தமிழனாக பிறந்து தமிழை தாய்மொழியாக பேசி தமிழ்நாட்டிலே வளர்ந்து கொண்டிருந்த மக்கள் அனைவரும் திராவிட அரசியலை நோக்கி வாக்களித்து அதிகாரத்தை கொடுத்து வந்த காலத்தில் தமிழ் தேசியம் தான் நம்முடைய அரசியல், தமிழர் தான் நம்முடைய அடையாளம், திராவிடம் அல்ல நமது அடையாளம் என்கிற அரசியலை விதைத்து இன்னைக்கு மக்களை தன் பக்கம் நோக்கி இழுத்த மாபெரும் புரட்சி படையாக மாறி நிற்கிறது தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி கிடைத்த மிகப்பெரிய அரசியல். நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு வந்த பிறகுதான் யார் தமிழர் யார் திராவிடர் என்கிற கோட்பாடுங்கிறதும் கேள்விங்கிறதும் இன்னைக்கு மக்கள் மத்தியில் எழ ஆரம்பித்தது. நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் தன்னை இத்தனை நாட்களாக ஏமாற்றி பிழைத்து கொண்டிருந்த திராவிடத்திற்கு திராவிடம் என்கிற கேள்விக்கான விடை இன்னைக்கு மக்களுக்கு கிடைத்து இருக்குது. நாம் தமிழர் கட்சி வருவதற்கு முன்னாடி திராவிடம் தான் நம்ம எல்லாரும், திராவிடர்கள் தான் நம்ம எல்லாரும் சொல்லி ஏமாற்றி கொண்டிருந்தாரு. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு அந்த கேள்வியை 14 ஆண்டு காலமாக வைத்திருக்கிறோம், இன்னைக்கு வரை வைத்திருக்கிறோம். ஆனால் திராவிடர்களால் என்ன திராவிடம் என்கிறதுக்கான விடை இதுவரை சொல்ல முடியல. காரணம் என்னன்னா, திராவிடம் என்பது இங்கு கிடையாது, திராவிடம் என்பது போலியானது, அதை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்களும் போலியானவர்கள் என்கிற உண்மையை உடைத்து எறிந்துட்டாரு அண்ணன் சீமான். 2021 திமுக ஆட்சிக்கு பிறகு அதிகமான பொதுக்கூட்டம் நடத்திய ஒரே ஒரு இயக்கம் எதுனா அது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்கள் தான். தொடர்ச்சியாக பல பொதுக்கூட்டம், கலைஞர் நூற்றாண்டு விழா என்கிற ஒரு விழா வரல அப்படின்னா இந்த மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள்ங்கிறது கிடைச்சிருக்காது. கலைஞர் நூற்றாண்டு விழாங்கிறது வரல அப்படின்னா திமுக 234 தொகுதியிலும் பொதுக்கூட்டம் நடத்திருக்குமானா நடத்திருக்காது. கலைஞர் நூற்றாண்டு விழாங்கிறது வரல அப்படின்னா இந்த 365 நாளும் கொண்டாடுவதற்காண்டி பல பல்நோக்கு மருத்துவமனை, பல நூலகம், பல திட்டங்கள், பல பேருந்து நிலையம் எதுவுமே வந்திருக்காது. அது கலைஞரை மட்டுமே சேர்ந்தது, கலைஞருக்காகவே அது விளம்பரத்திற்காகவே கொண்டு வரப்பட்டது, நடத்தப்பட்ட பொதுக்கூட்டம். ஆனால் இதே திமுக 365 நாளும் மக்களுக்காக போராடிய பொதுக்கூட்டத்தை காட்ட முடியுமானா காட்ட முடியாது. இதே திமுக மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டதுனா ஒரு திட்டத்தை காட்ட முடியுமானா காட்ட முடியாது. எல்லாம் விளம்பர அரசியல், எல்லாம் வெற்று அரசியல், எல்லாம் கருணாநிதிங்கிற பெயருக்காக உருவாக்கப்பட்ட திட்டங்கள் தானே தவிர மக்களுக்காக உருவாக்கப்பட்டதோ எதுவும் கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி எடுத்த எல்லா பொதுக்கூட்டமும் மக்களுக்காக எடுக்கப்பட்டது, மண்ணுக்காக எடுக்கப்பட்டது, தாய்மொழி தமிழுக்காக எடுக்கப்பட்டது, தமிழ் தேசியம் இந்த மண்ணில் மலர வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக எடுக்கப்பட்டது. பிரசாந்த் கிஷோர் திமுக கிட்ட சொல்லும் பொழுது அவங்க நகைச்சுவையாக கூட எடுத்திருக்கலாம். ஆனால் அந்த நகைச்சுவை இன்னைக்கு எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து இருக்குதுங்கிறத கடந்த கால அரசியல் வரலாறு, கடந்த கால துரோகங்கள், இந்த 3 ஆண்டு கால நாம் தமிழர் கட்சியோட போராட்டம் எல்லாமே இந்த மக்கள் மனதில் நிலைத்து நிற்குது. எந்த ஒரு இடத்துலையும் திமுக செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டாமல் நாம் தமிழர் கட்சி போனது கிடையாது. அது திமுக மட்டும் கிடையாது, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் எல்லா இடத்துலையுமே மக்களுக்காக நின்ன ஒரு இயக்கமாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்குது. 30 லட்சம் வாக்குங்கிறது 65, 70 லட்சம், 1 கோடி தொடப்போகிறது என்கிற உண்மை இன்னைக்கு திமுகவிடம் போய் இருக்குது. இந்த முறையும் பாஜக தான் இந்தியா முழுவதும் ஆட்சி அமைக்கப் போகிறது, இந்தியா கூட்டணிங்கிறது ஆட்சி அமைக்க முடியாது என்கிறத தன்னோட கருத்தின் மூலியமா வெளிப்படையா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் இந்த கருத்தை சொன்னதுனால அவர் வந்து சங்கி என்று திராவிட முன்னேற்ற கழகமோ ஊபியை சேர்ந்தவர்களோ இந்த கருத்தை முன்வைத்தாங்க அப்படின்னா, எந்த பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு பாஜக வெல்லும் சொல்லும்போது சங்கியா தெரிகிறாரோ அதே பிரசாந்த் கிஷோர் திமுகவை வெல்ல வைப்பதற்கு திமுகவிடம் 500 கோடி ரூபாய் வாங்கிவிட்டு ஐபேக் என்கிற நிறுவனத்தின் மூலம் 2021ஆம் ஆண்டு அவர்களுக்காக வேலை பார்த்து தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்தாரே, அப்ப பிரசாந்த் கிஷோர் சங்கியா? அப்ப பிரசாந்த் கிஷோர் சங்கி அப்படின்னா திமுக திராவிட சங்கியா என்கிற கேள்வி பிறக்கும்.